ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குற சேரீ கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா காதி காட்டன் சாரியில் அழகா க்யூட்டாக எம்ப்ராய்டரி ஒர்க் போட்ட சேரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். ரொம்ப சூப்பரான டிசைனுங்க. என்ன டிசைனில் எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டிருக்கோன்னா பொன்வண்டு டிசைனில் எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டிருக்கோங்க. ரொம்ப கிளாசிக்கலாக இருக்குது. இந்த டிசைனை ஜூம் பண்ணி காட்டியிருக்கோம் பாருங்கள். எவ்வளோ அழகாக எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். இந்த டிசைனில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மூணு நம்பருமே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த சாரியை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் வரணும்னு நினச்சா நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்ககிட்ட காதி காட்டன்லேயே இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குங்க. காதி காட்டனில் மட்டும் இல்லைங்க, கோவை காட்டன் இருக்குது, நெகமம் காட்டன் இருக்குது, காஞ்சி காட்டன் இருக்குது, ஃபேன்சி காட்டன் இருக்குது, லினன் காட்டன் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் பிடிச்சிருக்கோ எந்த விலையில் வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிரே கலர் சாரீக்கு ரெட் கலர்லேயும் பிளாக் கலர்லேயும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் இருக்கிற எல்லா கலருமே ரொம்ப அழகான கலர் தாங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி எல்லா கலருமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கலர் மட்டும் இல்லைங்க, டிசைனும் அப்படிதாங்க, ரொம்ப யூனிக்காக இருக்குது. சாரியோட ஃபேப்ரிக்கும் அப்படிதாங்க, ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காது. அதுவும் மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸிங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணிக்கலாம். ட்ரை வாஷ் கொடுக்கணும், கஞ்சி போடணும், அயன் பண்ணணுங்கிற அவசியமெல்லாம் இருக்காதுங்க. எடுத்தமா கட்டினமான்னு போயிட்டே இருக்கலாங்க. இதெல்லாம் ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். எப்போவும் கட்டுற சிந்தட்டிக் சாரீஸ் விட இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் கட்டினீங்கன்னா யூனிக்காக இருக்குங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி கலர் வேணுமோ அந்த மாதிரி கலரை சூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்குற கலர் வயலட் கலர் சாரீங்க. இந்த வயலட் கலர் சாரீக்கும் அப்படிதாங்க, ரெட் கலர்லேயும் பிளாக் கலர்லேயும் எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்கோங்க. உங்களுக்கு ரெண்டு பக்கமே ஒரு ஒரு இன்ச்சில் பார்டரும் வந்துருங்க. எல்லா சாரிலையுமே ப்ளவுஸ் இருக்குங்க. ஏன்னா எந்த சாரியில் ப்ளவுஸ் ஓப்பன் பண்ணி காட்டலாம், ஆனால் எல்லா சாரிலையும் ப்ளவுஸும் இருக்குது, டெசல்ஸும் இருக்குது. இதுதாங்க எங்களோட அட்ரஸ். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் நேர்லேயும் வந்து பார்க்கலாங்க. இந்த சாரியில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.